விவேகானந்தரை கொஞ்சம் கூட பிடிக்காத அவரோட வாத்தியாரு விவேகானந்தரை எப்படியாவது அசிங்கப்படுத்தியாகணும்னு ஒரு விஷயத்தை செஞ்ச உடனேயே அந்த வகுப்பறையே சிரிக்க ஆரம்பிச்சிருக்கு. பிரிட்டிஷ் இந்தியாவை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும் பொழுது அந்த டைம்ல இந்தியர்களை பார்த்தாலே வெள்ளைக்காரன் எரிஞ்சு விழுவான். அந்த நேரத்துல தான் விவேகானந்தரும் இங்கிலாந்து காலேஜ்ல படிச்சிட்டு இருந்தப்போ விவேகானந்தர் அசிங்கப்படுத்தி காலேஜ்ல இருந்து ஓட வைக்கணும்னு எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கு முன்னாடியே வகுப்பறையிலே ஒரு பிளான் போடுறாரு அந்த பிரிட்டிஷ் வாத்தியாரு. ஸ்டூடெண்ட்ஸ், நேத்து நீங்க எக்ஸாம்ல வாங்கின மார்க்கை பொறுத்து உங்க எல்லாருக்கும் ஒரு பெயரை எழுதி கொடுப்பேன். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பெயரை நீங்க எழுந்திருச்சு நின்று வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாணவர்களுடைய தேர்வு தாளையும் எடுத்து இவன் அறிவாளி, இவன் புத்திசாலி, இவன் திறமையானவன் அப்படின்னு எழுதிக்கிட்டே வந்து கடைசியா விவேகானந்தர் பேப்பர் எடுத்து இடியட் அப்படின்னு எழுதுறாரு அந்த பிரிட்டிஷ் வாத்தியாரு. ஒவ்வொரு மாணவர்களும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பெயரை வரிசையா வாசிக்கிட்டே வரும் பொழுது அடுத்து விவேகானந்தர் எழுந்திருச்சு சொன்ன உடனே அந்த வகுப்பலையே சிரிப்பலையா மாறிடுச்சு. காரணம், எழுந்திருச்சு நின்ற விவேகானந்தர் என்ன சொன்னார் தெரியுமா? சார், நீங்க மறந்து போய் உங்க நேம என்னோட பேப்பர்ல எழுதிட்டீங்க சார்.